ஹாய்ங்க, கத்திரிக்காவே பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி katharikkai கொத்து வச்சு கொடுத்தீங்கன்னா அடுத்தடுத்து எப்போ செய்வீங்க அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். செய்கிறதுமே ஈஸி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ katharikkai வந்து இந்த மாதிரி நாலாக குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இது கூட சேர்க்குறதுக்கு வரமிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, பெரிய வெங்காயம் நல்லா குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு சின்ன பிஞ்சளவு புளி, அப்புறம் கொத்தமல்லி. ஸோ இவ்வளோ தான். இப்போது நம்ம ஒரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு இந்த மிளகாவை நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. அதாவது உடச்சா உடையணும், அந்தளவுக்கு வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதே சட்டியில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா katharikkai குட்டியாக, அதையுமே உள்ளே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. katharikkai வந்து இப்படி கையில் நசுக்கி பார்த்தோம் அப்படின்னா நல்லா மசிஞ்சு வரணும். ஸோ அந்தளவுக்கு வேகணும். அதனால் நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ ஒரு மூடி மட்டும் போட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டிங்க அப்படின்னா சூப்பராகவே வதங்கிரும். இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா புளி, ஸோ அதையுமே உள்ளே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ இது நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுறதுல பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அது கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. பாருங்கள், நம்ம கையால் நசுக்கணும் அப்படின்னா நல்லாவே மசிஞ்சு வரணும். ஸோ சூடாக இருக்கனால நான் கரண்டிலே பண்ணிட்டேன். இப்போ நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து வச்சிடலாம். ஸோ இது கம்ப்ளீட்டாக ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நீங்கள் மிக்சர் ஜாரில் போட்டு அரைக்கும் போது ரொம்ப அரைச்சிடக்கூடாது, லைட்டாக கொரகொரப்பாக இருக்க மாதிரி அரைச்சிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ ரொம்ப மைய அரைச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு மாதிரி சட்னியாட்டம் ஆயிரும். ஸோ அதனால் இந்த அளவுக்கு போதும். நான் அரைச்சிருக்கேன் பாருங்கள், இந்த அளவுக்கே போதும். ஸோ இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு இதை மாற்றிடலாம். மாற்றிட்டு இது கூட தான் நம்ம வந்து வெங்காயம் கொத்தமல்லியெல்லாம் சேர்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு எவ்வளோ வெங்காயம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு கொத்தமல்லியும் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வாங்க. ஸோ ஒரு கையில் ஃபோன் இருக்கனால என்னால் மிக்ஸ் பண்ண முடியல. ஸோ அதனால் மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். பாருங்கள், நல்லா சூப்பராக katharikkai கொத்து ரெடி ஆகிடுச்சு. சப்பாத்தி தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.